இந்தியாவைச் சேர்ந்த அந்த மாணவன் 12ஆம் வகுப்பில் வெறும் பாஸ் மார்க், கூட்டல் கழித்தல் கூட சிக்கல்தான். ஆனால் திடீரென அமெரிக்காவின் டாப் கல்லூரியில் 5 பைசா செலவில்லாமல் படிக்க ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது. மேலும் அமெரிக்காவில் வாழ்க்கையை நடத்த மாதம் 1.5 லட்சம் ரூபாய் சம்பளத்தில் ஒரு பார்ட் டைம் வேலையும் கிடைக்கிறது. அமெரிக்கர்களை அசரும் அளவுக்கு அந்த மாணவன் தான் வகுப்பிலும் நம்பர் 1. அப்படியென்றால் கண்டிப்பாக அந்த இந்திய மாணவன் ஒரு ஜீனியஸாகத்தான் இருப்பான் என உங்களுக்கு தோன்றலாம். நீங்கள் நினைப்பது போல உண்மையில் அந்த மாணவன் ஜீனியஸ் தான். ஆனால் படிப்பில் அல்ல, ஃபோர்ஜரி செய்வதில். சமீபத்தில் ரெடிட் வலைத்தளத்தில் பொய்களாலும் மோசடிகளாலும் நான் கட்டமைத்த எனது வாழ்க்கை என்ற கட்டுரை வெளியானது. கட்டுரையை எழுதியவரின் பெயர் அதில் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் அதில் இடம்பெற்றிருந்த அத்தனை தகவல்களும் படித்தவர்களை தலை சுற்ற செய்தது. இது உண்மை கதையா அல்லது சினிமாவா என நினைக்கும் அளவுக்கு அதில் குறிப்பிடப்பட்டிருந்த சம்பவங்கள் ஒவ்வொன்றும் பகீர் ரகம். 10ஆம் வகுப்பிற்கு பிறகு எனக்கு படிப்பின் மீது ஆர்வம் இல்லை. ஆனால் எப்படியோ 49% மதிப்பெண் எடுத்து 11ஆம் வகுப்பை ஜஸ்ட் பாஸ் செய்தேன். JEE நுழைவுத் தேர்வுக்கு தயாராக அந்த மதிப்பெண் போதாது. அதனால் 12ஆம் வகுப்பை சீரியஸாக எடுத்துக்கொண்டு எப்படியாவது படிக்க வேண்டும் என்றுதான் எண்ணினேன். ஆனால் முடியவில்லை. சாப்பிடுவது, தூங்குவது, திரைப்படம் பார்ப்பதுதான் எனது அன்றாட வேலையாக இருந்தது. இரவு முழுவதும் திரைப்படம் பார்ப்பேன். ஆனால் என் பெற்றோரோ நான் படித்துக் கொண்டிருப்பதாக எண்ணினார்கள். தேர்வு நெருங்க நெருங்க பயம் தொற்றிக் கொண்டது. மீண்டும் படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் இயற்பியல், வேதியியல் என எதையும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே நுழைவுத் தேர்வில் 50% கூட பெற முடியாது என்ற உண்மை எனக்கு புரிந்தது. அதனால் JEE கனவை ஓரம் கட்டிவிட்டு வெளிநாட்டு கல்லூரிகளில் மேற்படிப்பை தொடர முடிவு செய்தேன். இதற்காக ஆன்லைனில் பல மணி நேரம் ஆராய்ச்சி செய்தேன். அப்போதுதான் அமெரிக்காவின் சில சிறந்த கல்லூரிகள் சர்வதேச மாணவர்களுக்கு முழு கல்வி கட்டணத்தையும் ஸ்காலர்ஷிப்பாக அளிப்பது தெரிய வந்தது. ஆனால் அதற்கு எல்லா பாடங்களிலும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். எனக்கு தான் எதுவும் தெரியாதே. எனவே ஃபோர்ஜரி செய்வது மட்டுமே இதற்கு ஒரே வழி என முடிவு செய்தேன் என aryan anand என்ற அந்த இந்திய மாணவர் தனது ரெடிட் பக்கத்தில் வெளியிட்டிருந்த கட்டுரையின் முதல் பாகமே ஒரு சஸ்பென்ஸ் திரைப்படத்திற்கு இணையாக இருந்தது. முதல் வேலையாக தன்னுடைய பெயரில் போலி சான்றிதழ்களை தயாரித்த ஆனந்த் பின்னர் அதை அமெரிக்க கல்லூரிகளுக்கு அனுப்ப தான் படித்த பள்ளி பெயரிலேயே இணையதளம் ஒன்றையும் பள்ளியின் தலைமையாசிரியரின் பெயரில் மின்னஞ்சல் முகவரி ஒன்றையும் தொடங்கியுள்ளார். பின்னர் தனது பள்ளி தலைமையாசிரியர் அனுப்புவது போல யாரும் அசந்து போகும் வகையில் தனது கல்வி சாதனைகளை பட்டியலிட்டு பயோடேட்டா ஒன்றை போலியாக தயாரித்து ஏறக்குறைய அமெரிக்காவில் உள்ள அனைத்து கல்லூரிகளுக்கும் விண்ணப்பித்துள்ளார். இங்கு வேடிக்கை என்னவென்றால், ஒருவேளை ஆனந்தின் பின்னணியை விசாரிக்க கல்லூரிகள் அனுப்பும் மின்னஞ்சல்கள் அனைத்தும் ஆனந்திடமே வரும் வகையில் அனைத்தும் மிக கச்சிதமாக திட்டமிடப்பட்டிருந்தன. கூடவே கல்லூரிகள் அனுப்பும் மின்னஞ்சல்களுக்கு பதில் எழுத ChatGPTயை மிக சாதுரியமாக கையாண்டிருக்கிறார் ஆனந்த். ஆனாலும் பல கல்லூரிகளில் இவரது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. சில கல்லூரிகளில் வெயிட்டிங் லிஸ்டில் வைக்கப்பட்டார். இப்படியே மாதங்கள் ஓடின. எப்படியோ 12ஆம் வகுப்பை தட்டு தடுமாறி பாஸ் செய்திருந்த ஆனந்துக்கு ஒரு நாள் அதிர்ஷ்டம் அடித்தது. அமெரிக்காவின் டாப் 25 கல்லூரிகளில் ஒன்றான lehigh கல்லூரியில் இருந்து அட்மிஷன் கிடைத்ததோடு முழு கல்வி கட்டணமும் தள்ளுபடி செய்யப்பட்டு விமான டிக்கெட் முதல் உணவு, தங்குமிடம் என அனைத்தையும் கல்லூரியே ஏற்றுக்கொள்வதாக கடிதம் வந்தது.
ஏண்டா உனக்கு கூட்டல் கழித்தலே சரியா தெரியாது, உனக்கு எப்படிடா அமெரிக்கால அட்மிஷன் கிடைச்சது என ஆனந்தின் தந்தையே ஆச்சரியப்படும் அளவுக்கு இருந்தது அந்த ஸ்காலர்ஷிப். ஆனால் தனது அப்பா கேன்சரால் இறந்து விட்டதாக போலியான இறப்புச் சான்றிதழை காட்டி, இவன் நன்றாக படிக்கும் ஏழை மாணவன், அதனால் ஸ்காலர்ஷிப் கொடுங்கள் என சாட் ஜிபிடியின் உதவியுடன் ஆனந்த் எழுதிய மோசடி கடிதம்தான் இதற்கெல்லாம் முக்கிய காரணம் என ஆனந்தின் அப்பாவுக்கு அப்போது தெரியாது. ஒரு வழியாக பைசா செலவில்லாமல் அமெரிக்கா வந்து சேர்ந்த ஆனந்துக்கு அடுத்த சவால் எங்கும் படிக்க வேண்டும் என்பதுதான். எப்படியோ தட்டு தடுமாறி 12ஆம் வகுப்பை பாஸ் செய்திருந்த ஆனந்துக்கு அமெரிக்காவில் பெரிய கல்லூரிகள் நடத்தும் பாடங்களை பார்த்தாலே தலை சுற்றியது. உடனே மீண்டும் வேலையை காட்டத் தொடங்கினார் ஆனந்த். கல்லூரி தேர்வுகளின் போது தேர்வு அறையின் கதவு அருகே அமர்ந்திருக்கும் ஆனந்த் ஆசிரியர் போர்டை பார்த்து திரும்புகையில் நைசாக அறையை விட்டு வெளியே சென்று கூகுளையும் சாட் ஜிபிடியையும் பயன்படுத்தி பதில் எழுதி அதன் பின் தேர்வு முடியும் தருவாயில் மாணவர்கள் கூட்டமாக வந்து விடைத்தாளை சமர்ப்பிக்கும் நேரம் உள்ளே வந்து கூட்டத்தோடு கூட்டமாக தனது விடைத்தாளையும் வைத்து விடுவார். இப்படி கல்லூரியிலும் டாப் மாணவர் என்ற பெயரை ஆனந்த் சம்பாதித்தார். இதனிடையே அமெரிக்காவின் ஆடம்பர வாழ்க்கை மீது ஆனந்திற்கு மோகம் ஏற்பட்டது. குடி, பார்ட்டி, கேஜெட்ஸ் என வாழ்க்கையை கொண்டாட்டமாக்க அதிக பணம் தேவைப்பட்டதால் ஆனந்தின் ஃபோர்ஜரி மூளை மீண்டும் வேலை செய்ய தொடங்கியது. சாட் ஜிபிடி மூலம் போலி ரெசியூமே ஒன்றை தயார் செய்து மாதம் 1.5 லட்சம் ரூபாய் சம்பளத்திற்கு பார்ட் டைம் மார்க்கெட்டிங் வேலையில் சேர்ந்தார். இப்படியாக தொட்டதெல்லாம் துலங்கிய தனது வாழ்க்கைக்கு தானே முடிவு கட்டி கொண்டார் அவர். காரணம் ஒரே ஒரு ரெட்டிட் பதிவு. என்ன நினைத்தாரோ தெரியவில்லை, தனது பெயரை குறிப்பிடாமல் தனது வாழ்க்கையில் இதுவரை தான் செய்த அனைத்து சூரதீர செயல்களை எல்லாம் ஒன்று விடாமல் புட்டு புட்டு வைத்து ரெட்டிட் என்ற சமூக வலைதளத்தில் கட்டுரையாக ஆனந்த் பதிவு செய்தார். ஆனால் இந்த கட்டுரையை படித்த ஒருவர் கட்டுரை எழுதப்பட்ட அக்கவுண்ட் லீ கல்லூரியை பின்தொடர்வதை அறிந்து அந்த கல்லூரிக்கு இந்த கட்டுரை குறித்து ஒரு புகார் கடிதத்தை அனுப்பினார். உடனே விசாரணையில் இறங்கிய லீ கல்லூரி நிர்வாகம் கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ள அத்தனை அம்சமும் ஆனந்துக்கு பொருந்தி போவதை கண்டுபிடித்து அவரை காவல்துறையிடம் ஒப்படைத்தது. அமெரிக்காவில் இதுபோன்ற மோசடி குற்றங்களுக்கு 10 முதல் 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட வாய்ப்பு இருந்த நிலையில் பல்கலைக்கழக நிர்வாகம் கேட்டுக்கொண்டதால் அவரை இந்தியாவிற்கு நாடு கடத்த மட்டும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. குற்றங்களுக்கு மூளையை பழக்கப்படுத்திவிட்டால் அதிலிருந்து மீள முடியாது என்று ஆனந்தனே தனது பதிவில் ஓரிடத்தில் குறிப்பிடுகிறார். ஏறக்குறைய தனது பதின் பருவம் முழுவதையும் பொய், புரட்டு, பித்தலாட்டத்தால் துளைத்து இந்தியாவிற்கு நாடு கடத்தப்பட்டிருக்கும் ஆனந்த் இந்த முயற்சிகளையும் கவனத்தையும் படிப்பில் செலுத்தியிருந்தால் அவர் நினைத்ததை அடைந்திருக்க முடியும் என இணையவாசிகள் பதிவிட்டு வருகின்றனர். ஆனந்த் செய்த தவறுகளுக்கு முக்கிய காரணம் என்னவென நீங்கள் நினைக்கிறீர்கள்? கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.